SASTHARAM PRANAMAMYAM.
சுவாமியே CharanamAyyappa. காத்திரசிங்கமுன் பகவானே CharanamAyyappa. சமஸ்தாபராத ரட்சகனே CharanamAyyappa. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே CharanamAyyappa. சுவாமி சரணம். சங்கரா டிவி நேயர்களுக்கு என்னுடைய நமஸ்காரம். இந்த சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் சாஸ்தாவை பற்றி விசேஷங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு சொன்னேன். அப்போ நேற்றுக்கு அந்த ஐயனாரை பற்றி பார்த்துருந்தோம். நம்ம அந்த கோவில்களில் உள்ள மூலமூர்த்தியாக இருக்கக்கூடியவர் தான் ஐயனார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்மள பல பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மாலை போட்டாச்சு, மண்டல காலம் வந்துடுது அப்படின்னா எல்லாரும் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம். ஐயப்பன் கோயிலுக்கு நிறையா விஷயங்கள் சரி, எல்லா ஊர்லேயுமே ஐயப்பன் கோயில் இருக்குது. இப்போது அந்த ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம நிறையா செய்கிறோம், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், இப்படி நிறையா நம்மளால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் செய்கிறோம். எல்லோரும் சேர்ந்து அங்கே பூஜைகள், பஜனைகள் இதெல்லாம் பண்ணுறோம். எல்லாம் நல்ல விஷயம் தான் பண்ணுறது, கண்டிப்பாக தப்பே கிடையாது. ஐயப்பனுக்கு நிறையா பண்ணணும். கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம் ஐயப்பன், கேட்டவருக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய கருணாசாகர மூர்த்தி, அவருக்கு நிறையா பண்ணணும், கண்டிப்பாக தப்பு கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறோன்னா, அட் the same time அதே ஊர்களில் நம்ம கிராமங்களில் நம்ம குலதெய்வமாக ஐயனார் இருப்பார், சாஸ்தா இருப்பார். அந்த மாதிரி கோயில்களில் அந்த கோயில்கள்லாம் பார்த்தா அந்த கோயிலோட புராணம் அது எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கேட்டாலே மெய்சில் இருக்கும். இந்த தெய்வத்துக்கு இவ்வளோ கருணையா, இப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கக்கூடிய தெய்வமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த தெய்வங்களோட புராணங்கள் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கோயில்கள்லாம் நம்ம க பார்க்காமையே விட்டுறோம். அந்த மாதிரி பழமையான கோயில்கள்லாம் நம்ம பார்க்காமையே விட்டுறோம். இதை என் gurusaami கூட அடிக்கடி சொல்லுவார் திருச்சியில். அந்த மாதிரி ஐ பழமையான ஐயனார் கோயில்களுக்கு ஒருவேளை விளக்கெரியறதுக்கு நம்ம உதவி பண்ணாலே ரொம்ப பெரிய விஷயம். அவர் தான் நம்ம குலதெய்வமாக இருப்பார் ஊரில். எத்தனையோ ஐயனார் இருக்கார். சுரைக்காய் ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார் பாபநாசுக்கிட்ட, தஞ்சாவூர் பக்கத்தில். துகுலிக்கிட்ட ஒரு ஐயனார் கோயில் இருக்குது, கரும்பாயிரம் ஐயனார் அப்படின்னு. இந்த மாதிரி பழமையான ஐயனார் கோயில் எக்கச்சக்கம் இருக்குது. புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இன்னும் திருநெல்வேலி பக்கம் போயிட்டால் எக்கச்சக்கம் திருமண தசையெல்லாம் ஐயனார் கோயில் தான், சாஸ்தா கோயில் தான். இப்படி பழமையான ஐயனார் கோயில்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி ஐயனார்லாம் தான் நமக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய சுவாமி, நம்மளை காலங்காலமாக நம்மளை காத்து ரட்சணம் பண்ணக்கூடிய பகவான். இப்போ அந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம நிறையா செய்யணும். அந்த மாதிரி கோயில்களையும் நம்ம சம்ரக்ஷணம் பண்ணணும். அந்த மாதிரி சாஸ்தா கோயில்களையும் ஐயனார் கோயில்களையும். அதுதான் இந்த எபிசோடில் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு கொண்டு வந்ததோட காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி சாஸ்தா எது எதுன்னு நம்ம தெரிஞ்சுண்டு அந்த சாஸ்தாவை நம்ம நமஸ்கரிக்கணும். அதுதான் பிரணமாமியகம். அந்த சாஸ்தாவுக்கு நம்மளோட நமஸ்காரத்தை செலுத்தணும். இந்த மாதிரி கோவில்கள்லாம் வெளியில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தடவை நம்ம நிறைய சாஸ்தா கோவில்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்தந்த கோயில்களுக்கு பின்னாடி என்னென்ன புராணங்கள் இருக்குது, அங்கே சுவாமி நிகழ்த்தின லீலைகள் என்னென்ன, திருவிளையாடல்கள் என்னென்ன, இதெல்லாம் போக போக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் முக்கியமான சாஸ்தா கோயில்கள்லாம். அப்போ இந்த சாஸ்தா அப்படிங்கிறவர் எப்படி உத்பவமானார்? முதல்ல இவரை மூணு விதமாக நம்ம சொல்லலாம். ஹரிஹரபுத்திரன், ஹரிக்கும் ஹரனுக்கும் புத்திரனாக இருக்கக்கூடியவர். அகில லோகத்தையும் காத்து சம்ரக்ஷணம் பண்ணி எல்லாரையும் தன்னோட கட்டளைக்கு கீழே செயல்பட வைக்கிறதுனால அவருக்கு சாஸ்தான்னு பேர். சகலவிதமான பூதகணங்களும் சகலவிதமான ஜீவராசிகளும் சகலவிதமான தேவர்களும் கிண்ணறர்களும் யக்ஷர்களும் கந்தர்வர்களும் புருஷர்களும் எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுனால அவருக்கு பேர் சாஸ்தா.
எல்லாத்தையும் சாஸ்வதமாக இருந்து காத்து ரட்சிக்கக்கூடிய பகவான். அதனால் அவருக்கு பேர் சாஸ்தா. நம்ம எல்லாருக்கும் ஐயனாவும் அப்பனாவும் இருக்கிறதுனால ஐயனார். ஐயனார் அதனால தான் அந்த நார் அப்படிங்கிற விகுதி, ஆர் அப்படின்னு அந்த ஒரு மரியாதையான விகுதி ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பகவான், தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பகவான் அவர். சபரிமலையில் புத்திரன் ஸ்தானத்தில் இருக்கார், மணிகண்டனா சின்ன குழந்தையா இருக்கார். இந்த மாதிரி ஐயனார் கோயில்கள் எல்லாத்துலேயும் ஒரு தகப்பன் ஸ்தானத்திலேருந்து தன்னோட பக்தனுக்கு கருணாமூர்த்தியாக இருந்து கருணையை வாரி வழங்குறார். அதனால தான் அவர் ஐயனார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நான் இதை நான் ஏன் இவ்வளோ ப்ரீஃபாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஐயப்பன் அப்படிங்கிறதும் சாஸ்தா அப்படிங்கிறதும் ஹரிகரபுத்திரன் அப்படிங்கிறதும் ஐயனார் அப்படிங்கிறதும் ஒன்று தான். இந்த ஐயனாராக இருக்கக்கூடிய சாஸ்தாவாக இருக்கக்கூடிய ஹரிகரபுத்திரன் தான் கலியுகத்தில் சபரிமலையில் யோக பீடத்தில் பிரம்மச்சாரியாக ஐயப்பனாக உட்காந்துருக்கார். மற்ற எல்லா இடங்கள்லையும் தன்னோட தேவிகளோடையும் தன்னுடைய பத்னிகளோடையும் கல்யாண ஸ்வரூபத்தில் உட்காந்துருந்து நம்ம எல்லாருக்கும் சர்வமங்கள அனுகிரகத்தை பண்ணிட்டு இருக்கார். அப்போ இந்த சுவாமி எப்படி உத்பவமானது, இது நம்ம ஏற்கனவே சொல்லியும் இருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம இவ்வளோ சாஸ்தாரம் நமாமியம்னு சாஸ்தாவை பற்றி பார்க்கும்போது அவரோட உத்பவத்தை பற்றி பார்க்காம இருந்தால் அது ஒரு குறையாக இருக்கும். அந்த குறை இருக்கப்படாது அப்படிங்கிற காரணத்தினால சுவாமி எப்படி உத்பவமானார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்று விதமான கல்பங்கள் சொல்லப்படுறது: பத்மாசுர பஸ்மாசுரபதம், மோகினி அவதாரம், வழுவூர் கல்பம். இதில் பரவலாக சொல்லப்படக்கூடியது சாஸ்தாவோட சம்மந்தப்பட்டது வழுவூர் கல்பம். இந்த வழுவூர் கல்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாருகாவனம், நீ சிதம்பரம்னு சொல்லக்கூடிய அந்த தாருகாவனத்தில் முனிவர்கள்லாம் ஹோமம் பண்ணும் பொழுது முனிவர்களுக்கு தான் தான் பக்தி ஸ்ரத்தையில் பெரியவாங்கிற அக அகந்தை வந்துடுறது. அந்த முனி பத்னிகளுக்கெல்லாம் நம்ம தான் பெரிய பத்னிங்கிற அகந்தை வந்துடுறது. இந்த அகந்தை தீர்றதுக்காக சிவபெருமான் பிக்ஷாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினி ஸ்வரூபம் எடுத்தும் வந்து மகாவிஷ்ணு அந்த முனிவர்களோட செருக்கு அடக்கிறார் மோகினி ஸ்வரூபத்தில். பிக்ஷாடனராக வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த ரிஷி பத்னிகளோட அகந்தையை அடக்கிறார். இப்படி இந்த சிவபெருமான் மோகினி ஸ்வரூபம் இவா ரெண்டு பேரும் சங்கமிக்கும் பொழுது, இந்த சங்கமிக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனிதன் சார்ந்த ஒரு விஷயமா, ஒரு ஆசை சார்ந்த விஷயமா நம்ம பார்க்கக்கூடாது. சுவாமிகளுக்குள்ள அந்த மாதிரி கிடையாது. அவள் ரெண்டு பேரோட சக்தியும் ஒன்றா சங்கமிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு காரணம் என்ன, இந்த ஹரிகரபுத்திர சங்கமத்தோட காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் மகிஷிவதம். மகிஷி கேட்ட வரம் ஹரிக்கும் அரனுக்கும், ஏன்னா ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறக்க போகிற புத்திரனால தான் என்னோட சம்ஹாரம் நடக்கணும் அப்படின்னு மகிஷி கேட்டா. அந்த ஒரு காரணத்தினாலையும் இன்னும் ஆதி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சபரிமலையில் பம்பா நதி இருக்குது. இந்த பம்பா நதிக்கு ஏன் இவ்வளோ விசேஷம், எதனால் பம்பையில் குளித்தா பாவங்கள்லாம் தீரும், பம்பா ஸ்நானத்துக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பம்பா நதியில் பல யுக கல்பங்களுக்கு முன்னாடி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சாக்ஷாத் பரபிரம்ம ஸ்வரூபியான அந்த லலிதா திரிபுர சுந்தரியை நினச்சி தவம் பண்ணுறா ருத்ரனும் மகாவிஷ்ணுவும். அவள் தவத்துக்கு மெச்சி அந்த அம்பாள் அந்த இடத்துல காட்சி கொடுக்கும் பொழுது அந்த பம்பாநதி தீரத்தில் கேட்குற சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும், எந்த சக்தியுமா உன்னை இப்படி இயங்க வைக்கிறது, அந்த சக்தியை நாங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அம்பாள் தன்னோட ஹிருதய கமலத்தில் இருக்கக்கூடிய சக்தியை அவளுக்கு காட்டுறா. அம்பாளோட ஹிருதய கமலத்தில் சகசிர தள ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைக்கு நடுவில் ஒரு பெரிய ஜோதி இருக்குது. இந்த ஜோதி தான் உள்ளேருந்து என்னை ஆட்டுவிக்கிற ஜோதி அப்படின்னு தன்னோட ஹிருதயானந்த ஸ்வரூபத்தை அம்பாள் காமிக்கிறாள். அந்த ஹிருதயானந்த வாசி தான் சாஸ்தா. அந்த ஜோதியை நீ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது தக்க சமயத்தில் தக்க காலம் வரும்போது இந்த ஜோதி உங்கள் மூலமாக இந்த லோகத்துக்கு ஆவிர்பவிக்கும் அப்படின்னு அம்பாள் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுறா. அப்படி அந்த அம்பாளோட அனுகிரகத்துக்கு ஏற்றா போல இந்த சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் தாருகாவனத்தில் லீலைகள் புரியும் பொழுது, அந்த ரிஷிமுனிவர்களுடைய அகந்தையை அடக்கும் பொழுது, தாருகாவனம்னு சொல்லக்கூடிய அந்த சிதம்பரத்தில் வழுவூர், அந்த சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் தான் வழுவூர். அந்த வழுவூரில் அந்த சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் புத்திரனா சாட்சாத் மோகினி சுதனா மோகனஸ்வரூபனா ஜனிச்சவர் தான் ஹரிகரபுத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. அதை தான் இந்த வழுவூர் கல்பம் அப்படிங்கிற புராணம் ரொம்ப விரிவாக அழகாக சொல்கிறது. அப்போது சிவம் விஷ்ணு ரெண்டும் சேர்ந்த ஸ்வரூபம் அப்படின்னா அந்த ஸ்வரூபத்தோட சக்தியை வந்து சொல்கிறதுக்கு அளவே கிடையாது. அந்த ஸ்வரூபத்தோடைய சக்தி, அதோட கடாட்சம், அதோட பரிபூர்ண அனுகிரகம், இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ எபிசோட் பேசினாலும் பத்தாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அமுதத்தை நம்ம எல்லாரும் அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட் மூலமாக எடுத்து எல்லாரும் பருகலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.